எனும் வேதங்கள் சாயவே தமிழா ஒன்றுபடு. ஆதி மகளிரும் தமிழை அரசியாய் ஆக்கி வாழவிடு. ஆதி மகளிரும் தமிழை அரசியாய் ஆக்கி வாழவிடு. கந்தன் பறையன் என்று உரைக்கும் கையவனை கண்ணீர் வரவழைப்பாய். கந்தன் பறையன் என்று உரைக்கும் கையவனை கண்ணீர் வரவழைப்பாய். இந்துவும் இஸ்லாமியரும் மோதினால் இருவரையும் உழைப்பாய். ஊருக்கூர் சண்டை தெரு தெரு சண்டை உருப்படுவாங்கடா தமிழா. பாருக்குள்ளே அடிமை தமிழர் நமக்குள்ளே பத்து பிரிவோடா. பாருக்குள்ளே அடிமை தமிழர் நமக்குள்ளே பத்து பிரிவோடா. தேசம் பலவினும் வாழும் காக்கை குலம் சிதைந்து பிரிவதில்லை. தேசம் பலவினும் வாழும் காக்கை குலம் சிதைந்து பிரிவதில்லை. பேசும் மொழியால் அவை ஒன்று கூடும் பெருமை நமக்கில்லை. பேசும் மொழியால் அவை ஒன்று கூடும் பெருமை நமக்கில்லை. ஒன்று படடா தமிழா உறுதியோட படை நடத்து. ஒன்று படடா தமிழா உறுதியோட படை நடத்து. வென்று வென்று கொண்டு வாடா விடுதலை வேண்டும் தமிழனுக்கு எனும் உணர்ச்சி பூர்வமான இந்த கவிதையை நினைவுபடுத்தி என் உரையினை துவக்குகின்றேன். கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதிகளுடைய ஆணை கிணங்க மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இளைய சமுதாயத்துடைய இதய ஏந்தல் திராவிட பேரியக்கத்துடைய இளைய தலைவர் அன்பிற்கினிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலில் நம்முடைய மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் நம்முடைய அன்பு அன்புக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்ல இந்த கூட்டம் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் இளைஞரணியின் சார்பிலே மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய தம்பி தனபால் அவர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்களும் இந்த பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அதே போலவே வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மணிகண்டன் உள்ளிட்ட அனைவரும் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து இந்த கூட்டம் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இளைஞரணியுடைய நிர்வாகிகளுக்கும் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்பு தம்பிகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த சௌரி வளையத்தில் நான் உரையாற்றுகிற பொழுது பல்வேறு பசுமையான நினைவு நினைவுகள் என்னிடத்திலே வந்து செல்கின்றன. கழகத்திற்காக தன் உயிரை நீத்த இந்த திடலுக்கு பேரே பல்வேறு மாநாடுகளிலே தலைவர் கலைஞர் தலைவர் கலைஞர் அவர்களால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களால் திறந்து வைக்கப்பட்ட ஒரு படம் என்று சொன்னால், கழகத்திற்காக இதே மண்ணிலே நமக்கு அருகில் இருக்கக்கூடிய தென்னவர் மன்றத்தில் வெட்டி சாய்க்கப்பட்ட கழகத்தினுடைய செயல் வீரன், கழகத்தினுடைய செயல் மறவன் ஆரோக்கியசாமி வாழ்ந்த மண், திராவிட இயக்கத்தை வளர்த்த மண் இந்த மண் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூறுகின்றேன். இதே இந்த இந்த தேர் வீதியிலே தான், தென்னவர் மன்றத்திலே தான் ஆரோக்கியசாமி அண்ணன் அவர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள் சுமார் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு. அதை போலவே அந்த மாபெரும் அந்த கழகத்தினுடைய செயல் வீரரை, தியாகசீலரை நான் வணங்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போலவே இந்த பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சுமார் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக பல தலைவர்கள், பல செயலாளர்கள் வளர்த்திருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமானவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் மறைந்துவிட்ட அண்ணன் சு ராமகிருஷ்ணன் அவர்கள் நெருக்கடி நிலை காலத்துல இதே நம்முடைய சௌரி வளையத்துல கூட்டுறவு நாணய சின்ன சௌரி வளையம் கூட்டுறவு நாணய சங்கத்துல தலைவர் கலைஞர் அவர்களை விசா காலத்துல அழைத்து வந்து திருமணம் செய்து இந்த ஊரிலே கழகத்தை வளர்த்தவர் அண்ணன் சே அரங்கராசன் அவர்கள். அவரை நான் போற்றி வணங்குகின்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கழகத்திற்காக ஒவ்வொரு மேடைகளிலும் புழங்கக்கூடியவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த போராட்ட களத்திலே முதல் சிப்பாயாக இருந்து போராடியவர் மறைந்துவிட்ட நம்முடைய வட்டக்கழக செயலாளர் அண்ணன் கு வேலுத்தம்பி அவர்கள். அவரை நான் போற்றி வணங்குகின்றேன். அதை போலவே நீண்ட நெடுங்காலமாக என்னோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இளைஞரணியிலே இருந்து வட்டக்கழக செயலாளர் பொறுப்பு வரை என்னோடு மிகச்சிறந்த முறையிலே என்னோடு பணியாற்றி இந்த பகுதியிலே கழகத்தை வளர்த்தவர்களில் மிக முக்கியமானவர். அது மட்டுமல்ல, தென்னவர் மன்றம் என்ற இந்த மன்றத்தை புதுப்பித்து ஒரு புதிய கட்டடமாக கழகத்திற்கு வார்த்தெடுத்து கொடுத்துவிட்டு சென்ற அன்பிற்கினிய தம்பி பொருளாளர் ராஜேந்திரனை இந்த நேரத்திலே நான் போற்றி வணங்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி எண்ணற்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தீரர்கள் வீரர்கள் வாழ்ந்த பகுதி இந்த சபரிமலை என்று சொன்னால் அதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திராவிட பேரியக்கத்தினுடைய களமாக இருக்கக்கூடிய பகுதிதான் இந்த சபரிமலையம் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த பகுதியில் தம்பி சேரலாதன் அவர்கள் இப்பொழுது பகுதி கழகத்தினுடைய செயலாளராக இருக்கிறார். ஒருங்கிணைந்த பகுதி கழகமாக இருந்த நேரத்தில் சுமார் பதினைந்து ஆண்டு காலம், இன்றைக்கு ஒன்று இரண்டு மூன்று பீளமேடு பகுதி ஒன்று இரண்டு மூன்று என்று மூன்று பகுதி கழகங்கள் இருக்கிறது. இந்த மூன்று பகுதி கலையும் பகுதி கழகங்களையும் இணைத்து ஒரே பகுதி கழகமாக பத்து வட்டங்களுக்கு பகுதி பகுதி கழகத்தினுடைய செயலாளராக பதினைந்து ஆண்டு காலம் நானே பணியாற்றி இருக்கின்றேன் இந்த பகுதி கழகத்தில். அன்றைய காலகட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்கள் இந்த பகுதி கழகங்களில் நான் நடத்தி இருக்கின்றேன். இப்படிப்பட்ட பசுமையான நினைவுகளை எல்லாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இதே சபரிமலையத்திலே தான் நம்முடைய நெஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞருடைய தலைமையில் என்னுடைய திருமணம் இதே ஊர்ல சௌரிபாளையம் ஆரோக்கியசாமி ஜூப்ளி திருமண மண்டபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு சுமார் முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஊர்ல என்னுடைய திருமணம் நடைபெற்றது. தலைவர் கலைஞர் அவர்கள் இதே ஊருக்கு வருகை தந்து என்னுடைய திருமணத்தை நடத்தி வைத்தார் என்ற அந்த நினைவையும் நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி நீண்ட நெடுங்காலமாக இந்த ஊரோடு பின்னி பிணைந்து செயலாற்றியதில் எனக்கும் பங்குண்டு என்ற அடிப்படையில் இந்த பகுதியில் இன்றைக்கு ஒன்றிய பாசிச பாஜக அரசு பாசிச அரசு மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு மறுசீரமைப்பு என்ற அடிப்படையில் தமிழகத்திற்கு ஒரு அநீதி வழங்கக்கூடிய அடிப்படையில் தொகுதிகளை குறைப்பதற்காக இன்றைக்கு பல்வேறு மறைமுக பணிகளிலே ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை போலவே ஆதிக்க இந்தியை திணிக்கின்ற வழியிலும் இன்றைக்கு பாஜக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இவைகளை எல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் உடனடியாக இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் மறுசீரமைப்பை உடனடியாக நியாயமாக நடத்திட வேண்டும். தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் எந்த வகையிலும் குறையக்கூடாது என்ற அடிப்படையில் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை வகுத்து அதற்கு முன்னெடுத்து களத்திலே முதல் சிப்பாயாக நம்முடைய நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட வேலையில தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா பல்வேறு அரசியல்கள், பல்வேறு தகுதி திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பாசிச வெறி பிடித்த பாஜகவினுடைய தமிழ்நாட்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு வந்து ஒரு போராட்டம் நடத்தினார். ஒரு போராட்டம் நடத்திட்டு தமிழ்நாட்டுடைய தலைமையகம் டாஸ்மாக் தலைமையகத்துக்கு முன்னாடி வந்து நாங்க வந்து போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு வந்தாங்க. யாரு போராட்டம் நடத்தினாலும் அந்த போராட்டத்துடைய வீரியத்தை குறைப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை, அது அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியா இருந்தாலும் சரி, பாஜக மாநிலங்களிலே நடைபெறுகின்ற ஆட்சியாக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் அந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை குறைப்பதற்கு நிச்சயமா வந்து தடுத்து நிறுத்துவாங்க. பல வழிகளில் வந்து கைது செய்வாங்க, அறவழிகளிலே கைது செய்வார்கள், கைது செய்து வண்டியில் ஏற்றும், இதெல்லாம் வந்து சகஜம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை, இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா பல போராட்டங்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். பல்வேறு போராட்டங்களிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனா என் மீது மட்டுமே கடந்த ஆட்சி காலத்துல முப்பத்தி ஒன்பது வழக்குகள் என் மீது மட்டுமே பதியப்பட்டன என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தல் ஆணையத்தில் நான் தேர்தல் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய நான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தகவல்களை தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சிங்காநல்லூர் தொகுதியிலே நான் போட்டியிட்ட என்னுடைய வேட்பாளர் பட்டியலுடைய அந்த குற்ற பின்னணியில வந்து இன்னைக்கு இன்னைக்கு கூட நீங்க தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்குள்ள போய் வெப்சைட்ல போய் என்னுடைய குற்ற குற்ற பின்னணி என்று எடுத்துக்கொண்டால் முப்பத்தி ஒன்பது வழக்கு மேல போட்டிருப்பாங்க. அந்த முப்பத்தி ஒன்பது வழக்குக்கு நாங்க அஞ்சுல. இன்னும் சொல்ல போனா தலைவர் தளபதி அவர்களை பற்றி மிக மிக மோசமான வார்த்தைகளை இட்டு கட்டி பல்வேறு பொய் செய்திகளை பாசிச பாஜகவுடைய பொய் வித்தகர் அண்ணாமலை பேசிக் கொண்டிருக்கிறார். எங்க தலைவரை பத்தி அண்ணாமலை அவர்களே உங்களுக்கு தெரியாது. நீங்க இப்பதான் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறீங்க, அரசியல் என்ற பள்ளிக்கூடத்திற்கு வந்திருக்கின்றீர்கள். எங்கள் தலைவர் சாதாரணமானவர் அல்ல. எங்க தலைவருக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசாச்சு. பத்து வயது பதினோரு வயதிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணியிலே, இளைஞர் அணியிலே, குழந்தை பருவத்திலேயே இந்த இயக்கத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிய மகத்தான தலைவர் எங்களுடைய தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய திருநாட்டில் மிசா என்கின்ற கொடிய சட்டம், அவசரகால சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்ட நேரத்தில், அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு அன்றைக்கு அறிவித்த நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து இமயம் முதல் குமரி வரை அந்த அவசரகால சட்டத்தை எதிர்ப்பதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் துணிவற்று கிடந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இதயமாக திகழ்கின்ற பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவில் மதிப்பிற்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே, நீங்கள் அறிவித்திருக்கக்கூடிய அவசரகால சட்டத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லி இந்திய அரசியல் தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவில் கண்டனத்தை தெரிவித்த மகத்தான ஆண்மை மிக்க தலைவன், ஆற்றல் மிக்க தலைவன் தலைவர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் தலைவர் கலைஞர் ஆட்சி கலைப்பதற்கு முன்பாக கோபாலபுரத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அன்பு தலைவர், திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மகத்தான மாபெரும் தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் திருமணமாய் ஒரு வருஷம் ஆச்சு. அப்போ அந்த ஓராண்டு காலத்துல மிசா கைதியாக அவர் வந்து காவல்துறை ஒரு முதலமைச்சருடைய மகனை கைது செய்து அவசர கால சட்டத்துல நெருக்கடி நிலை காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அன்றைக்கு அடைக்கப்பட்டார். சென்னை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட எங்களது தலைவரை பல்வேறு சித்திரவதைகள், பல்வேறு துன்பங்களை அணிவித்தார். அன்றைக்கு இருந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் பூட்ஸ் காலால் எட்டி உதைத்து எங்களது தலைவரை அன்றைக்கு துன்புறுத்தினார்கள். அன்றைய காலகட்டத்தில் ஓராண்டு காலம் தமிழ்நாட்டுடைய சிறையிலே இந்த நாட்டு மக்களுக்காக இந்திய திருநாட்டிலே ஜனநாயகம் தலைக்கப்பட வேண்டும், ஜனநாயக காற்று வீச வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மிசா கைதியாக ஓராண்டு காலம் சிறைச்சாலையில் இருந்தவர் எங்களது தலைவர் தளபதி அவர்கள். அண்ணாமலை அவர்களை இந்த பூச்சாண்டியெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. உங்களை மாதிரி வந்து பல பேரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்றிய பாஜக அரசு எப்படிப்பட்ட வழக்குகளை போட்டாலும் சரி, நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சாதாரணமான இயக்கம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சவுத் இந்தியன் லிபரல் பெடரேஷன் என்ற ஒரு இயக்கத்தை, தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற ஒரு இயக்கத்தை வெள்ளுடை வேந்தன் சர்பிட்டி தியாகராயர் அவர்கள் தோற்றுவித்தார்கள். அந்த இயக்கத்தினுடைய நாளிதழாக பத்திரிகையாக இருந்ததுதான் நீதி, அதாவது ஜஸ்டிஸ் என்ற அந்த பத்திரிகை. அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியாக மாறியது. அந்த நீதி கட்சி தான் திராவிட திராவிடர் கழகமாக உருப்பெற்றது. அதிலிருந்து வெளிவந்த திராவிடர் கழகத்தை தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த திராவிடர் கழகத்திலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒரு அரசியல் இயக்கமாக வேண்டும். அப்பொழுதுதான் பல்வேறு திட்டங்களை, பல்வேறு மறுமலர்ச்சியான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த முடியும் என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மகத்தான இயக்கம், மாபெரும் இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொட்டுகின்ற மழையிலே சென்னை சிங்கார சென்னையிலே பெத்தாம்பாளையம் பழனிசாமி தலைமையிலே ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள்.
அப்படிப்பட்ட மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட இயக்கத்தை உங்களை போன்றவர்கள், இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை மட்டுமல்ல, மோடியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜனநாயகத்திலே தேர்தல் கள தேர்தல் களமாக இருந்தாலும் சரி, போராட்ட களமாக இருந்தாலும் யாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நெருங்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் ஆணித்தரமாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இயக்கத்துல இன்றைக்கு வாழையடி வாழையாக திராவிட பேர் இயக்கத்தினுடைய பல்வேறு தலைவர்கள், இவைகளை பற்றி எல்லாம் நான் நானே பேசணும்னா இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் என்னால் பேச முடியும். அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மகத்தான இயக்கம் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு மறுசீரமைப்பு மறுசீரமைப்பு என்பதை உடனடியாக ஒன்றிய பாஜக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கின்ற வகையில இந்த மறுசீரமைப்பை நீங்கள் செய்யக்கூடாது என்ற என்ற வேண்டுகோளையும் வைத்து, ஆதிக்க இந்திக்கு எதிராக என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டில் பாசிச பாஜக அரசுக்கு எதிராக கருத்தியல் புரட்சி வெடிக்க வேண்டும். கருத்தியல் புரட்சி வெடிக்கட்டும், கருத்தியல் பூகம்பம் வெடிக்கட்டும், எழுச்சிமிக்க தமிழ் சமுதாயம் ஏற்றம் பெற மலரட்டும், மங்கிவிட்ட தமிழ் உணர்வு பொங்கி வழியட்டும், புரையோடி போய்விட்ட இன உணர்வும் மொழி உணர்வும் புயலெனவே கிளம்பட்டும், பொய் புரட்சி முறையிட்டும் உத்தமனாய் வேடமிட்டோர் உண்மை நிலை புரியட்டும், தீப்பிழம்பே நீ கிளம்பு உண்மைக்கு உயிர் கொடுக்க, உளுத்தர்களை சுட்டரிக்க தன்மான தமிழினமே தலைவர் தளபதி முன்னால் கருண இயக்கம் கிளம்பட்டும், தமிழர் புகழ் திசைகளிட்டும் முரசொலிக்கட்டும். இதற்கு கட்சி பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களும் ஆதிக்க இந்திக்கு எதிராகவும் மறு சீரமைப்புக்கு எதிராகவும் அணிதிரண்டு வாருங்கள் வாருங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, திராவிட இயக்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், திராவிட இயக்கத்தினுடைய இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், செம்மொழி, அன்னை தமிழ், அன்னை தமிழ், அன்னை தமிழ், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
அடுத்தபடியாக பேச இருக்கும் எழுச்சி பேச்சாளர் மாநில மாநில அமைப்பாளர் இப்ப உங்களுக்கு சிறப்புரையாற்றுவார்.
சீக்கிரம் சீக்கிரம் போட்டு உறுதிமொழி படிக்கணும். இப்போ இவர் பேசுறதுக்கு முன்னாடி.
அங்க இருக்கிறவங்க அப்படியே அங்க சேர்ல உட்காந்துருங்க. அக்கா, சாமி இருந்தா பேசி முடிச்சு போடுங்க. சைடுல இருக்கிறவங்க அப்படியே உட்காந்துருங்க.